வணக்கம் உறவுகளே, இந்த முறை முல்லைத்தீவு மாவட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் கரைதுறைப்பற்று பிரதேச சபை தேர்தலில் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தில் சுயேட்சை குழுவில் வண்டில் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அவர்களை நேர்காண்கின்றோம். வணக்கம் பாலேந்திரண்ணா.
வணக்கம்.
நீங்கள் வண்டில் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
என்ன காரணம் என்றால், முள்ளியவளை கிழக்கு கரைதுறைப்பற்று பிரதேச சபையில் இது 6ஆம் வட்டாரமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே 4 GS பிரிவுகள், கிராம சேவையாளர் பிரிவு 4, 1 புதரிகுடா, 2 முள்ளியவளை கிழக்கு மூன்றாம் வட்டாரம், 3வது முள்ளியவளை மூன்றாம் வட்டாரம் தெற்கு, முள்ளியவளை மத்தி. இந்த 4 கிராம சேவையாளர் பிரிவையும் அடக்கிய 6ஆம் வட்டாரம். இதிலே உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை 2234 வாக்குகள். இதில் முள்ளியவளை கிழக்கு இது என்னுடைய வட்டாரம். இந்த வட்டாரத்தில் தான் நான் நீண்ட காலமாக எங்களோட கிராம அபிவிருத்தி சங்கத்தின் பொருளாளராகவும் தலைவராகவும் உறுப்பினராகவும் போசகராகவும் நீண்ட காலம் இருந்து நமது கிழக்கு வட்டாரத்துக்கு நிறைய வீதிகள் நாங்கள் எங்களோட செங்குந்தா வீதியிலிருந்து மேற்கு நோக்கி செல்கின்ற பெருந்தெருவை அண்டுகின்ற வீதிகள் அத்தனையிலே நாங்கள் மிகவும் இந்த பிரதேசவை ஆலை செய்ய முடியாததை நாங்கள் செய்து முடித்த நாங்கள் இந்த 2018ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே வந்த நமது வட்டாரத்தை வென்ற உறுப்பினர் திரு லோகேஸ்வரன் அவர்களால் செய்ய முடியாததை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். அந்த வகையிலே எனது வட்டாரத்தினுடைய இலக்கு இந்த 4 வட்டாரங்களும் என்னை என்ற கண்களைப் போலவே நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இந்த 4ம் வந்து முள்ளியவளை 6ஆம் வட்டாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கரைதுறைப்பற்றிலே இந்த 6ஆம் வட்டாரம், இந்த 4 வட்டாரமும் மிகவும் நீண்ட வீதிகளை கொண்ட மிக பாரம்பரியமான விவசாய கிராமத்தை கொண்ட ஒரு கிராமம். தெற்கு கிராமத்திலே அந்த முள்ளியவளை, சொத்திமோட்டை, ஆராய்ச்சியா முறிப்பு, நீராவி குளம், காஞ்சிரமோட்டை குளம், பெரிய புளியங்குளம், சின்ன குளம், தேர்ந்தூக்கி குளம் போன்ற மிகப்பெரிய விவசாய கிராமத்தை அடக்கிய இந்த 4 வட்டாரங்களையும் சேர்ந்த இந்த கிராமத்திலே இதுக்கான நிறைய வீதிகள், நீண்ட தூரமான வீதிகள் இருக்கின்றது. எல்லாம் பாழடைந்து சீர்கட்டு கிடக்கின்றது. இதை திருத்துவதற்காக வந்த அரசாங்க கட்சியில் இருந்தவர்களும் சரி, சுயேட்சையாக போட்டியிட்டவர்களும் சரி, யாராவது சரியான முறையில் இந்த வீதிகளை செப்பனிடவில்லை. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குறைவாக இருந்தது. என்னென்றால், நான் இன்று இந்த வட்டாரத்திலே பல அமைப்புகளில் இருந்திருக்கின்றேன், இருந்து கொண்டிருக்கின்றேன். இப்போவும் ஜனஜப நிலையத்தின் தலைவராகவும், முதியோர் சங்கத்தின் தலைவராகவும், இயலிசை நாடக கலாமன்றத்தின் போதகராகவும், கிராம அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினராகவும் நான் இருக்கின்றேன். இருந்தாலும் கன வீதிகள் பாழடைந்து கிடக்கிறதை என்னால் சகிக்க முடியவில்லை. இன்றைக்கு அந்த வீதிகளை பார்க்க முடியாத அளவுக்கு தார் வீதிகளாக இருந்தாலும் மக்கள் பிரயாணம் செய்ய முடியாத அளவுக்கு குண்டும் குழியுமாக உடைந்து சிதைவடைந்த நிலையில் இருக்கின்றது. இதெல்லாம் என்ற மனக்கண் முன்னே மிகவும் ஒரு வேதனையாக இருந்தது. இதை சீர் செய்கிறதற்காக எமது ஆளுங்கட்சிகள், எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்ற கட்சிகள் அவர்களையும் நாங்கள் அணுகினோம். அவர்களும் எங்களுக்கு சரியான பதிலளிக்கவில்லை. அந்த காரணத்தால் நான் இந்த ஆண்டு சுயேட்சை குழுவாக இந்த கரைதுறைப்பற்று பிரதேசத்திலே 13 வட்டாரங்களை கொண்ட அதிலே 6ஆம் வட்டாரத்திலே நான் சுயேட்சை குழுவாக முதன்மை வேட்பாளராக இருக்கின்றேன். எனக்கு பின்னணியிலாக இளைஞர்கள் படை ஒன்று என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஊக்கம்தான் நான் இன்றைக்கு இந்த மண்ணிலே நின்று இந்த வட்டாரத்திலே நான் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு வந்ததற்கு காரணம் எனக்கு பின்னால் இருக்கின்ற இளைஞர் அணி. அவர்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த இடத்தை, இந்த கிராமத்தை எந்த வகையிலும் ஒரு நல்ல தூய்மையான கிராமமாக, வீதிகள் எல்லாம் நல்ல வீதிகளாக இந்த மக்கள் செல்லக்கூடிய அளவுக்கு இந்த வீதிகளை செப்பனிட வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு இருக்கிறதால் இந்த முதிர்ந்த நேரத்திலேயும் நான் இந்த வேட்பாளர் பதவிக்கு நான் போட்டியிடுகின்றேன். இது எனக்கு எந்த விதமான ஒரு சுயநலமும் இல்லை. இதிலே உழைத்து வாழணும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஏனென்றால் எனக்கு 2 மகன்கள் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய உழைப்பை எனக்கு காணும், நான் ஜீவித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் இந்த வீதிகள், இந்த மின் விளக்குகள் எரியாமல் கன இடங்கள் எல்லாம் பாழடைந்து சீரடைந்து கிராமமே ஒரு காடாக இருக்கின்றது. அதுக்கு முள்ளியவளை கிழக்கு கிராமம் 1240 வாக்காளர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு கிராமம். எத்தனையோ வீதிகள் இதுவரைக்கும் செப்பனிடாமல் மக்கள் செல்ல முடியாத அளவுக்கு இருக்கின்றது. அதில் எல்லாத்தையும் செப்பனிட வேண்டும் என்றால் இந்த வட்டாரத்திலே பிறந்து வளர்ந்த நாங்கள் இதிலே உண்மையான அக்கறையுடன் செயல்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நிற்கின்றேன். அது கிழக்கு, முள்ளியவளை கிழக்கு, தெற்கு, மத்திய, வடக்கு போன்ற மக்களுக்கு என்னுடைய சேவை தெரியும். அந்த நம்பிக்கை எனக்கின்றது. ஒரு வேலையை தந்தால் அதை வேற செய்து முடிப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்கின்றது, மக்களுக்கும் இருக்கின்றது. அதன் காரணத்தால் தான் நான் நிற்கின்றேன்.
பிரதேச சபை தெரிவாகி இருந்தால், பிரதேச சபையை ஆளுங்கட்சி கைப்பற்றி இருந்தாலோ அல்லது தொங்கு பாலத்தில் பிரதேச சபை அமைக்கப்படுமாக இருந்தால், சபை கூடுமாக இருந்தால் நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பீர்கள்? சுயேட்சை குழுவாக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்பீர்களா அல்லது தென்னிலங்கை அரசாங்க கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்பீர்களா?
எங்களுடைய வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அரசியலில் தமிழரசு கட்சி தான் ஒரு முதன்மையான கட்சியாக இருந்து வந்தது. இன்றைய வரைக்கும் அதைத்தான் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். அங்கே உள்ள தலைமை பீடத்தின் சில தவறுகளால் தான் இன்று என்னை போன்ற ஊக்கமுள்ள ஒரு பொது நோக்கமுடையவர்களை இந்த வட்டாரத்துக்கு தெரிய முடியாத அளவுக்கு சில சக்திகள் தடுக்கின்ற காரணத்தால் நான் சுயேட்சை குழுவில் இறங்கியிருக்கின்றேன். வெற்றி பெற்றாலும் எமது தமிழருடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும். தமிழருடைய கலாச்சாரம், எமது பிரதேச ஒருமைப்பாடு, எமது வடக்கு மாகாணத்தின் கன எத்தனையோ பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. குடியேற்றங்கள், கோயில்கள் அமைக்கின்றது. அப்படியான வேலைத்திட்டங்களை நாங்கள் எங்கட கலாச்சாரத்தையும் எங்கட தமிழ் மக்களுடைய பாதுகாப்பையும் உறுதியாக அவை காப்பதற்காக நான் தமிழ் கட்சிகளுடன் தான் நிற்பேன்.
இறுதியாக சுயேட்சை குழுவில் நீங்கள் இறங்குகின்றீர்கள். உங்கள் வட்டார மக்களுக்கு இறுதியாக நீங்கள் சொல்லும் வாக்குறுதி இந்த Voice of Mullai ஊடாக.
ஏனென்றால் இந்த 4 வட்டாரங்களை நான் எனது கண்ணாகத்தான் நினைக்கின்றேன். புதரைவிடாவிலே எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிக நீண்ட வீதி, அது முள்ளியவள 5ஆம் வட்டாரம் மேற்கையும் முள்ளியவள கிழக்கு 6ஆம் வட்டாரத்தையும் இணைக்கின்ற ஒரு வீதி. அது எங்களுடைய வற்றாப்பளை கண்ணகியம்மன் பொங்கல் தீர்த்தக்குடம் எடுக்கின்ற வீதி. அது 2-2.5 கிலோமீட்டர் நீளமுடைய வீதி. அந்த வீதி இதுவரைக்கும் செப்பனிடப்படவில்லை. அது ஒரு சதுப்பு நிலத்தை அண்டிய பகுதியாக இருக்கின்றபடியால் ஒரு விவசாய பாதையும், விவசாய மக்கள் மாத்திரமல்ல பள்ளி மாணவர்கள், வித்யானந்தா கல்லூரி மிகப்பெரிய பாடசாலையாக இருக்கின்றபடியால் பள்ளவழி, குஞ்சுக்குளம், வற்றாப்பளையில் இருக்கின்ற மாணவர்கள் கூடி குறுக்கு வீதியால் வந்து போகிறதுக்கு அந்த பாதை மிகவும் இடைஞ்சலாக இருக்கின்றது. அந்த வீதியை புனரமைக்க வேண்டியது ஒரு முக்கியமான கடப்பாடு. அதை விட கிழக்கிலே கன வீதிகள் சீரழிந்து கிடக்கின்றன. மின்கம்பங்கள் விளக்கு எரியாமல் கன இருட்டாக இருக்கின்றது. காடும் பச்சையுமாக வீதிகள் இருக்கின்றது. இந்த அவ்வளத்தையும் செப்பனிடணும் என்றால் நாங்கள் முழுமூச்சுடன் இதய சுத்தியுடன் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் பொது நோக்குடன் செயல்பட வேண்டும். ஆகையால் எமது சின்னமாகிய வண்டில், கூடார வண்டில், தமிழருடைய பாரம்பரியமான வண்டிலைத்தான் நாங்கள் பாவித்தோம். என்னுடைய தந்தையாரும் ஒரு வண்டில் மாடு வைத்து தான் நாங்கள் வாழ்ந்த நாங்கள். எங்களை சுற்றி இருக்கின்றவர்களும் வண்டில் மாட்டில் தான் வாழ்ந்தார்கள். இந்த வண்டில் மாட்டை நாங்கள் மறக்காமல் இருப்பதற்கு காரணம் அது எங்களுடன் எங்களோட வாழ்வோடு பின்னி பிணைந்தது. பெட்ரோல் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. வண்டில் மாடு வந்தால் நாங்கள் எந்த இடத்துக்கும் போய் வருவோம். ஆகையால் மற்றவரை நம்பாமல் நாங்கள் வாழணும் என்றால் எங்களோட காலில் நாங்கள் நிற்கணும். அதற்காகத்தான் இந்த வண்டிலை நான் தேர்ந்தெடுத்தேன். எமது சுயேட்சை குழுவிலே இந்த வண்டில் சின்னத்திலே எனக்கு புள்ளையிட்டு என்னை இந்த மக்கள் அங்கீகரித்தால் நான் இந்த 4 கிராமங்களையும் பாரபட்சமின்றி எனது கிராமம் மற்ற கிராமம் என்று பார்க்காமல் இந்த 4 கிராமத்துக்கும் என்னால் முடிந்த சேவையை நான் செய்வேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.